ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my kitchen. இன்றைக்கி என்னுடைய சேனலில் உங்களுக்கு கூட நான் ஷேர் பண்ண போகிற ரெசிபி இறால் பிரியாணி எப்படி குக்கரில் வந்து குழையாமல் ஈஸியாக வந்து ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறதா இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பிரியாணி செய்கிறதுக்கான தேவையான அளவு இறால் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியும் கூட கட் பண்ணிவிட்டேன். 2-3 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி கட் பண்ணியிருக்கேன். ஒரு 5 பச்சை மிளகாய், ஒரு லெமன். ஸோ இது எல்லாமே இப்போ ரெடியாக இருக்குது. நம்ம வந்து இதை வந்து செய்ய ஆரம்பிச்சிடலாம் வாங்க. இப்போ நம்ம பிரியாணிக்கு தேவையான அளவுக்கு வந்து நெய் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நெய் வந்து நல்லா சூடானதும் 2 பே லீவ்ஸ், ஒரு பட்டை வந்து நான் வந்து உடச்சி இதில் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா 3 ஏலக்காய் இதை ஆட் பண்ணிட்டு இதை வந்து நல்லா வந்து நம்ம வந்து பொரிஞ்சக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் கட் பண்ணி வச்சிருந்த வெங்காயத்தை வந்து இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம பிரியாணிக்கு எப்போதுமே வந்து அதிகமான வெங்காயம் ஆட் பண்ணால் தான் பிரியாணி வந்து நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்குற அளவுக்கு நம்ம வந்து நல்லா வந்து வதக்கிடலாம். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணி நல்லா ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வந்து இதை வந்து வதக்கிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா வந்து இதில் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு இதையும் வந்து இப்பயே வந்து வதக்கி விட்டுருங்க. பிரியாணிக்கு வந்து இந்த ஸ்டேஜில் சேர்க்கும்போது பிரியாணியோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூட வந்து நான் கட் பண்ணி வச்சிருந்த பச்சை மிளகாய் அப்புறம் தக்காளி ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு இதுக்கு தேவையான உப்பையும் நான் இப்பயே ஆட் பண்ணி தக்காளி வந்து நல்லா வந்து வதங்க விட்டுறலாம். தக்காளி நல்லா வந்து வதங்கின பிறகு நம்ம வந்து இறால் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் க்ளீன் பண்ணி வச்சிருந்த இறாலை வந்து இதில் வந்து ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிடுங்க. அந்த இறாலோட ஸ்மெல் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிரும். நெக்ஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், நெக்ஸ்ட் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா ஆட் பண்ணி இதையும் வந்து நல்லா வந்து வதக்கிடுங்க. மெயினாக வந்து இந்த மசாலாவோட ஸ்மெல் வந்து நல்லா வந்து போயிடணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா இதை வதக்கிடுங்க. ஸ்மெல் வந்து நல்லா போன பிறகு இதில் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு அதையும் ஒரு கொஞ்ச நேரம் வந்து வதக்கிட்டு இதில் நான் வந்து ஒரு லெமன் வந்து கட் பண்ணி வச்சிருந்தேன் இல்லையா, அதோட ஜூஸ் வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதோட விதைகளை நீக்கிட்டு இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் சொல்லியிருக்கேன் பிரியாணிக்கு வந்து தயிர் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்ல ஒரு டேஸ்ட் வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம தயிர் ஆட் பண்ணி நல்லா வந்து இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ வந்து மசாலாவோட ஸ்மெல் போய் நல்லா வந்து அந்த இறால் பிரியாணியோட அந்த ஃப்ளேவர் வந்து வந்துருச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு வந்து நான் வந்து ரைஸ் வந்து ஊற வச்சு வச்சுருக்கேன். துளசி அரிசி, அதாவது பிரியாணி அரிசி. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணி வந்து நல்லா வந்து கொதிக்கிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இதில் வந்து நீங்கள் உப்பு வந்து இந்த ஸ்டேஜில் வந்து செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. தண்ணி வந்து நல்லா இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து ரைஸ் வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ நான் ஊற வச்சு வச்சுருந்த ரைஸ் வந்து நல்லா வந்து தண்ணி இல்லாமல் ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு இதை வந்து கையால் எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம குக்கரில் செய்யும்போது ரொம்ப வந்து கரெக்டாக செய்யணும், இல்லாட்டி வந்து பிரியாணி வந்து குழஞ்சிரும். ரைஸ் எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போ வந்து நம்ம இந்த தண்ணி எல்லாமே வந்து கொஞ்சம் வந்து அந்த ரைஸ் வந்து இழுத்துக்கணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணணும். நான் வந்து காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், இந்த மாதிரி வந்து தண்ணி வந்து அப்படியே வந்து வற்றி வரணும். ஸோ அந்த அளவுக்கு நம்ம வந்து வெயிட் பண்ணியாச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து குக்கரை வந்து மூடிடலாம். மூடி கரெக்டாக ஒரு 2 விசில் மட்டும் நம்ம விட்டுட்டு விசில் போனதும் நம்ம வந்து எடுத்தோன்னா பிரியாணி வந்து ரெடி ஆகிடும். பாருங்கள், 2 விசில் வரைக்கும் போயிடுச்சு. பிரியாணி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ரைஸை வந்து நல்லா வந்து பெரட்டி விட்டுறலாம். ரைஸ் வந்து கொஞ்சம் கூட வந்து குழையவே இல்லை, நல்லா வந்து உதிரி உதிரியாக வந்துருச்சு. ரைஸும் வெந்துடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் இறால் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து இறால் பிரியாணி எப்படி ஈஸியான மெத்தடில் சூப்பராக ரெடி பண்ணலாம் அப்படின்னு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
உங்கள் கூட நான் ஷேர் பண்ண மெத்தடில் இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உண்மையாகவே பிரியாணி வந்து வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும். ஸோ இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ரெசிபியோட உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.